ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தலிருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க மட்டும் மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட ரிஷபராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ராசிக்காரங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி மிருகசேதம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க என்னதான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் குறிப்பாக பணத்தில் அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடியது யாருன்னு பார்த்திங்க அது முழுக்க முழுக்க ரிசபராசிக்காரங்க தான் இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய நல்ல குணங்கள் மட்டும்தான் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துகிட்டு தான் இருக்கு நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரன் கேட்டுட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய ரிசபராசிக்காரங்க இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்துட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை உங்களை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் ரிசபராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய நாட்களில் ரிசபராசிக்காரனுடைய முதல் மாற்றமே நீங்கள் நிறைய இடங்களில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க தான் ஏத்துக்குவாங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது குறிப்பாக அந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் அதன் பிறகு ஜூன் இருபத்தெட்டாம் தேதி சுக்கர பயிற்சி நடக்க இருக்குது சுக்கர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க போக போகிறீங்க மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியோட முழு பழங்களே உங்களுக்கு ஜூன் மாதத்துலேருந்து கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும் தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு சிரமிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க நீங்க என்னைக்குமே மத்தவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால மத்தவங்களுக்கு

எல்லாமே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சைடு நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னே ரொம்ப நாட்களாக வந்து இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்கள் அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ரெசுபராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக இதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னால் வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களை வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க வரைக்கும் போனால் கூட சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லி எடுத்து விட்டுறாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திக்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உங்களுக்கு நல்ல வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசுவாங்களா இல்ல ஊருக்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்க இல்ல அவங்க நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது பற்றி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இருக்கக்கூடிய பொருளாதார இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது போகாத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி மூலமாகவும் சுக்கர பயிற்சி மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ரிசபராசிக்காரங்க தான் ஏன்னா இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய முன்கோபங்கள் அப்படின்னா விட்டு கொடுத்து தன்மை இந்த மாதிரி நிறைய பிரச்சனையால் வந்து காதலில் சற்று அதிகமாக தோல்வி சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாரும் வீட்லேயும் எல்லா ஃபங்க்ஷன் பிரச்சனையுமே நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்துறான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாகவே மறையப்போகுது நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் ரிசபராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கப்போகுது அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இப்போ நீங்கள் போய் ஒரு ரிசர்வராசிக்காரனை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் கடன் இருக்குதுங்க பத்து லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவாங்க கண்டிப்பாக அனைத்து விதமான கடனையுமே கட்ட முடியும் அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஏழு மாதங்களுக்கு ரிசர்வராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய சொந்தக்காரரும் நண்பர்களையும் பற்றினா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க உங்களை பற்றி வெளியே போய் புரளையும் பேச போகிறாங்க அந்தளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே யாருடையுமே நம்பி சொல்ல வேண்டாம் இது கடைசியில் உங்களுக்கு நிறைய சிக்கல்களையும் பிரச்சனையும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுருது உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக வந்து ரொம்ப தனிமையாகவும் ரொம்ப வெறுப்போடும் இருந்திருப்பீங்க ஒரு புதிதாக உறவு ஒன்று உங்கள் வாழ்க்கையை நோக்கி வரப்போகுது அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் ஒரு நண்பராக புதிதாக வரக்கூடிய ஒரு நண்பராக இருக்கலாம் இல்லை அது விட்டுப்போன ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தோடயே வந்து ரிஷப் ராசிக்காரங்க இருந்திருப்பீங்க நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே குழப்பத்திலே இருந்திருப்பீங்க இந்த நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு முன்னேற்ற பாதையை இந்த நபர் அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களுடைய வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு ஒரு புதிய நபராக உங்கள் வாழ்க்கையில் வந்து விரைவில் அங்கம் போகிறார்